வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பத்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம். உயரழுத்த காற்று தமிழ்நாட்டில் தரையேறி தமிழ்நாட்டின் தரை மற்றும் அரபிக்கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஒரு மெலிந்த சுழற்சி, வளிமண்டல சுழற்சி உயரழுத்த காற்றை சற்று திசை மாற்றுகிறது. அதாவது தமிழ்நாட்டின் தரை டெல்டா மாவட்டங்களில் ஏறும் பொழுது மேற்கு நோக்கி வரும் பொழுது அது திடீரென்று வடக்கு நோக்கி திருப்பப்படுகிற காரணத்தினால காற்றின் திசை மற்றும் வேக மாறுபாடு, அதாவது நேரடியாக மேற்கு நோக்கி பயணிக்காமல் காற்றுல ஒரு தேக்கம் ஏற்படுகிற காரணத்தினால கடலோரம் மேகமூட்டம் உருவாவதற்கு சாதகம் இருக்கிறது, அவ்வளவுதான். ஆக இருக்கக்கூடிய வெப்பநிலையால் கடற்க அதாவது கடற்கரையோரத்திலிருந்து உள்ளே நுழையக்கூடிய உயரழுத்த குளிர்காற்று இருக்கக்கூடிய வெப்பநிலையால் மேகமூட்டத்தை மட்டும் உருவாக்குவதற்கு சாதகம் இருக்கிறது, அவ்வளவுதான். நேற்றை விட கூடுதல் மேகமூட்டங்கள் ஒரு காலை பத்து பதினோரு மணிக்கு இருந்தாலும் அதில் மழைக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் எங்காவது ஒரு இடத்துல தூறல் துளி ஒன்று ரெண்டு விடலாம், அவ்வளவுதான். தூறல் துளி ஒன்று ரெண்டு விடலாமே தவிர மழைக்கு வாய்ப்பில்லை. இந்த நேரத்தில் மேகமூட்டத்தில் மேகமூட்டம் ஏற்படும் பொழுது ஏற்படுகின்ற இந்த காற்றோட திசை மாறுபாடு காரணமாக குளிர்காற்று உள்ளே வருகை என்பது தடை ஏற்படுகிற இடத்துல வெப்பம் மிகுந்து புழுக்கம் நிறைந்து காணப்படும். இன்றைக்கு இன்றைக்கு காலையே புழுக்கமாக இருக்கும். இன்றைக்கு காலை பொழுதே புழுக்கமாக இருக்கும். வியர்வை சொட்ட சொட்ட காலை பொழுது இருக்கும். காரணம், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் நுழைந்து மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய, இதுவரை பயணித்துக் கொண்டிருந்த அந்த உயரழுத்த கிழக்கு காற்று உள்ளே நுழையும் பொழுது வடக்கு நோக்கி திருப்பப்படுகிற காரணத்தினால, அதுவும் நாள் முழுவதும் கிடையாது, இடைக்காலம்தான். இதனால வெப்பம் உயர்கிறது. மேலும் ஒரு தகவல் என்னன்னா, இன்றைய வெப்பம் உள் மாவட்டங்களில் கூடுதலாக இருக்கும். காரணம் என்னன்னா, கிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றோட அளவு குறைவாக இருக்கிறது. காற்றோட வேகம் மெல்ல நகரும் காற்றாக மேற்கு நோக்கி பயணிக்கிறது. இதனால நேற்றைய விட வெப்பம் ஈரோடு மற்றும் நாமக்கல், அதாவது நாமக்கல் மாவட்ட மேற்கு பகுதி, கிழக்கு பகுதியும் உண்டு, அதாவது டெல்டா மாவட்ட கடலோர பகுதியை விட டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதி கூடுதலாக இருக்கும் வெப்பம். உள்பகுதி வெப்பத்தை விட டெல்டா மாவட்டங்களுக்கு மேற்கு புறம் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்கள், கடலூர் மாவட்ட கடலோரத்தை விட கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வெப்பம் கூடும். அதை விட கூடுதலாக, அதாவது சென்னையை விட காஞ்சிபுரம் கூடுதலாக இருக்கும், காஞ்சிபுரத்தை விட வெப்பம் ராணிப்பேட்டை கூடுதலாக இருக்கும், ராணிப்பேட்டையை விட திரு வேலூர் கூடுதலாக இருக்கும், வேலூரோட திருப்பத்தூர் கூடுதலாக இருக்கும், திருப்பத்தூரோட கிருஷ்ணகிரி கூடுதலாக இருக்கும், கிருஷ்ணகிரியை விட பெங்களூரு கூடுதலாக இருக்கும். அதே போல தான் விழுப்புரத்தை விட செங்கல்பட்டை விட திருவண்ணாமலை வெப்பம் கூடுதலாக இருக்கும், திருவண்ணாமலையை விட கள்ளக்குறிச்சி மற்றும் கல்வராயன் மலையை தாண்டி இருக்கக்கூடிய அந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டம் கூடுதலாக இருக்கும். அதை விட கூடுதலாக அது சேலம் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, தருமபுரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் ஒட்டி இருக்கக்கூடிய காவிரி கரையோர பகுதியில் அதிகமாக இருக்கும். ஈரோடு மாவட்டம் நம்பர் ஒன் இடத்தை இன்றைக்கு நூறு டிகிரி தாண்டும். ஏற்கனவே தாண்டி இருந்தாலும் இன்றைக்கு நேற்றை விட கூடுதல் வெப்பம் இருக்கும் சில இடங்கள்ல. அதே போல கோயம்புத்தூர்ல நேற்றை விட கூடுதல் வெப்பம் இருக்கும், கரூரில் நேற்றை விட கூடுதல் வெப்பம் இருக்கும். கடலோரமே இன்றைக்கு கொஞ்சம் அனலாக இருக்கும், கொஞ்சம் கூடுதல் புழுக்கம் இருக்கும், வியர்வையாக இருக்கும். இன்றைய வெப்பம் இந்த உயர்வுக்கு காரணம் என்னன்னா, கிழக்கிலிருந்து வரக்கூடிய அந்த உயரழுத்த காற்று கடற்கரையோரம் வரும் பொழுது திசை மாற்றப்படுகிறது. இதனால மேற்கு நோக்கி பயணிக்க வேண்டிய காற்றோட வேகம் குறைந்து வடக்கு வடமேற்கு நோக்கி பயணித்து ஆந்திர பகுதியை நோக்கி பயணிக்கிறது. இன்றைய வெப்ப அலை வந்து ஆந்திர பகுதிக்கும் கர்நாடக பகுதிக்கும் கூடுதலாக இருக்கும். ஆக எது எப்படியோ கடலோரத்தை விட உள்ளே போக போக வெப்பம் கூடுதல். நம்பர் ஒன் இடம் ஈரோடு, நாமக்கல் மாவட்டம் மேற்கு பகுதி, சேலம் மாவட்டம் மேற்கு பகுதி, கரூர் மாவட்டம் மற்றும் அதாவது இப்போ கரூர் பரமத்தி இந்த பகுதி எல்லாமே வெப்பம் கூடுதலாக இருக்கும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதே போல தான் தூத்துக்குடியை விட கோவில்பட்டி, திருநெல்வேலி கூடுதலாக இருக்கும். ராமநாதபுரத்தை விட சிவகங்கை, மதுரை கூடுதலாக இருக்கும். அதே போல தான் புதுக்கோட்டையை விட உள்ளே திண்டுக்கல், மதுரையோட பகுதிகள் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதியில் வெப்பம் கூடுதலாக இருக்கும். சரியாக சொல்லப்போனால் உள் மாவட்டங்கள் ஈரோடு தொடங்கி தஞ்சாவூரோட எல்லை வரைக்கும் மிகவும் அதிகமாக வெப்பம் இருக்கும். இப்போ உள்ள சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் மிகவும் குறைவாக, தரை ஈரம் மிக குறைவாக உள்ள இடம் பார்த்தீங்கன்னா கர்நாடக பகுதி, கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி பகுதி, அதாவது தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி பகுதி, ஒசூர் பகுதியெல்லாம் மிகவும் ஈரப்பதம் குறைந்திருக்கிறது. தரையில் வறண்ட வானிலை இருக்கிறது. இதனால் மிகவும் போராட்டமாக இருக்கிறது. மிகவும் இந்த கோடையை சமாளிப்பது மிக சவாலாக இருக்கும். அதை அறிவிக்க வருந்துகிறேன். அதே போல் மேலும் ஒரு இடம் சேலம் மாவட்டத்தோட ஏற்காட்டுக்கும் அந்த கல்வராயன் மலைக்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது சரியாக சொல்லப்போனால் அந்த பாப்பிரெட்டிப்பட்டி அரூர் தொடங்கி ஏற்காடு வரைக்கும் உள்ள அந்த பொம்மிடி, அதே போல் ஏற்காடு, அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலைப்பகுதி வரைக்கும், வாழப்பாடிக்கு வடக்கே, ஏற்காடுக்கு வடக்கே, ஏற்காடு மலை மலை உட்பட ஏற்காடு மலையில் உள்ள மரங்கள் மிகவும் ஈரப்பதம், நீராவி இல்லாத, நீராவி வெளியிட முடியாத அளவிற்கு, நீராவியே அதில் ஈரப்பதமே இல்லாத அளவிற்கு இலைகள் இருக்கிற இரு இருக்கதை உண இருப்பதை உணர முடிகிறது. இப்போ இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன்னா, ஒரு மழைக்காக நாம் பிரார்த்திப்போம். கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு மழை பெய்தால்தான் நாம் கொஞ்சம் இங்குள்ள வனவிலங்குகளுக்கு ஒரு உயிர், ஒரு உயிர் காற்று, உயிர் நீர் கிடைக்கும். அதற்காக நாம் பிரார்த்திப்போம். கண்டிப்பாக அந்த மழை ஏப்ரலில் கிடைத்தாலும் அதற்கு முன்பு கிடைப்பதற்கு பிரார்த்திப்போம். ஏப்ரலில் இருக்கிறது மழை. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதாவது இன்றைக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு இடங்களில் தூறல் துளி விடலாம் என்று சொல்லியிருக்கிறேன் காலை பத்து பதினோரு மணிக்குள்ள. அதுவும் மேகமூட்டம் மட்டும்தான் பெரும்பாலும் இருக்கும். தென்கடலோரத்தில் பதினாறு பதினேழு பதினெட்டு தேதிகளில் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு தெற்கே உள்ள கடலோர பகுதி ஒரு சில இடங்களில் நனைக்கலாம். பதினாறு பதினேழு பதினெட்டு நாள் முழுவதும் அல்ல, ஒவ்வொரு நாளும் ஒரு சில நிமிடங்கள், ஒவ்வொரு நாளும் ஒரு சில நிமிடங்கள் நனைக்கலாம், அவ்வளவுதான். பதினாறு பதினேழு பதினெட்டு தேதிகளில். மேலும் பதினாறு பதினேழு பதினெட்டு தேதிகளில் கேரளாவிலும் கேரளா எல்லையோர தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மழை இருக்கலாம். நனைக்கும் மழை, தூறல் மழை, லேசான மழை, அவ்வளவுதான் மழை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத இறுதியில் பிப்ரவரி இருபத்தைந்துக்கு மேல் அதே போல் ஒரு மழை பொழிவு மீண்டும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென்கடலோர பகுதிகளுக்கும் தென் மாவட்ட உள்பகுதிகளும் ஓரிரு இடங்கள்லையும் தெரிகிறதே தவிர மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளுக்கு மட்டும்தான் இந்த மார்ச்சில் மழை தெரியுது. தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் தூறலாம், நனைக்கலாம், அதுவும் ஒரு சில நிமிடங்கள் தான் தெரிகிறது. ஆகவே மழைக்கு வாய்ப்பு மார்ச்சில் பெரிதாக இல்லை. ஏப்ரலில் இருக்கிறது. ஏப்ரலில் முற்பகுதியிலும் மிக குறைவான மழை தான். மழை என்று சொல்வதை விட நனைக்கும் தூரும் என்று தான் சொல்ல வேண்டும். நனைக்கும் தூரும் என்று தான் சொல்ல வேண்டும். அது இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதம் முப்பது நாள் வெப்பத்தை வாட்டி வதைத்து விட்டு அந்த ஒரு தூறலும் நனைக்கும் மழையும் அது கொடுத்தது போலவே தெரியாது. அது ஒரு பயனே இருக்காது. அந்த அளவுக்கு தான் மழை இருக்குது. ஆனால் சித்திரை பிறந்ததும் ஏப்ரல் பதினாலிலிருந்து மழை இருக்குது. அதுவும் கொட்டி தீர்த்து ஏதோ மழை காலம் போல இருக்குமா? அப்படி இருக்காது. ஒரே ஒரு வங்கக்கடல் நிகழ்வு இருக்கிறது. அது ஆந்திர பகுதி, ஒடிசா பகுதியை நோக்கி பயணிக்கும். தமிழ்நாட்டுக்கு நெருங்கி வந்தால் கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். ஆனால் வெப்பச்சலன மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கும். அதற்கு முன் வெயில் வாட்டும். எந்த இடத்துல கடுமையான வெயில் வியர்வை சொட்ட சொட்ட அனல் காற்றுடன் மாலையில் வியர்வை சொட்டுகிறதோ, மகள் பகலில் அனல் காற்று மாலையில் வியர்வை சொட்ட சொட்ட முன்னிரவிலே வியர்வை சொட்ட சொட்ட எங்கே அமைகிறதோ அங்கே தான் மாலை இரவு மழை பொழிவு இருக்கும். ஆக வெயிலை நாம் அனுபவிக்கக்கூடிய இடத்துல தான் மழையும் இருக்கும். மழையை நாம் பெற வேண்டும் என்றால் பகலிலே வெயிலை அனுபவிக்க வேண்டியிருக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், மழையை பெரிதாக இந்த கோடையில் எதிர்பார்த்து விடாதீர். ஆனால் இருக்கிறது குறிப்பிட்ட இடத்தில் கூடுதலாகவும் பெரும்பாலான இடங்களை ஒதுக்கிவிட்டும் சில இடங்களில் குறைவாகவும் பெய்துவிட்டு சராசரிக்கு கூடுதல் கோடை மழை என்பதை காட்டிவிட்டு வெயிலை அனைவருக்கும் பரவலாக கொடுத்துவிட்டு மழை பெய்தது போலவே தெரியாத அளவிற்கு, பெரும்பாலான மக்கள் மழை பெய்யவில்லை என்று சொல்லும் அளவிற்கு ஒரு சில இடங்களில் கூடுதல் பெய்துவிட்டு சராசரியை கூட்டிவிட்டு செல்லும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. நீண்டகால ஆய்வறிக்கை அடுத்து வருகிறது. இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணிக்கு அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்கள் என்றும் மாறுதல்கள் உட்பட்டது. நன்றி.